நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள்
ஆண்டு ஆனி பட்டத்தில் நிலக்கடலை பயிரிடும் சமயத்தில் மழை பொய்த்த காரணத்தால் பெரும்பாலானோர் நிலக்கடலை பயிரிடுவதை தவிர்த்திருக்கிறாங்க. இருப்பினும் சிலர் சொட்டு நீர் பாசனம் மூலமும் டிராக்டர் கொண்டு நீர் இறைத்தும் நிலக்கடலை பயிரிட்டிருக்கிறாங்க. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நிலக்கடலை விலை கூடும் எனவும் இந்த ஆண்டு நிலக்கடலை விவசாயிகளுக்கு ஏமாற்றமே என தெரிவித்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
ஜம்முடிப்பட்டி கிராமத்தில் சுற்று வட்டார பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 200 ஏக்கரா 300 ஏக்கரா எப்பயுமே கலக்கா போடுவாங்க. சுற்று வட்டாரம்னாக்கா போச்சம்பள்ளி, புளியம்பட்டி, ஜம்முடுப்பட்டி, சந்தூர், காட்டாகரகாரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா மயிலம்பட்டி, வலசிகானூர், இந்த மாதிரி ஏரியாவிலலாம் நிறையா கலக்கா போடுவாங்க. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பருவம் வந்து காலநிலை மழை மாறி பெஞ்சதுனால அதிகமாக யாரும் கலக்கா பயிரிடல. இப்போ நான் சொன்ன கிராமத்துலலாம் சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 200 ஏக்கராவுக்கு மட்டும்தான் கலக்கா போட்டுவாங்க. அதாவது அவங்க நல்லா விளை விற்கும்னு ஒரு எதிர்பார்க்குறோம். தண்ணி இல்லாதனால டிராக்டரை கொண்டு வந்து தண்ணி விட்டும் கலக்கா பிடுங்குறாங்க. இந்த மாதிரி நிலைமையெல்லாம் ஏற்படுது. இப்போ வந்து ஒரு சில நாளில் மழை பெஞ்சதுனால கலக்கா வந்து பிடுங்குறாங்க, டிராக்டர் விடாமல் பிடுங்குறாங்க.
இந்த பகுதியில் வந்து ஆண்டுதோறும் வந்து கலக்கா விளைவிக்குவோம். இந்த டைம் பருவமழை இல்லாததுனால கலக்கா விளைவிக்க முடியல எங்களால். ஆணிப்பட்டத்தை இதை வந்து விளைவிக்க முடியல போட்டு எங்களால். ஒரு சிலர் மக்கள் வந்து போட்டிருக்காங்க, தண்ணி எடுத்துகிட்டு போய் சொட்டு நீர் பாசனம் போட்டு விளைய வச்சுருக்காங்க. இந்த வருஷம் வந்து லாஸ் தான் எங்களுக்கு, கலக்கா விவசாயிங்களுக்கு லாஸ் தான்.
எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா 200 ஏக்கராவுக்கு நிலக்கடலையே போடுவாங்க. போன டைம் பார்த்தீங்கன்னா மழை பெய்யாதனால தண்ணி டேங்கில் எட்டுன்னு வந்து தண்ணி ஊற்றி ஊற்றி தான் பிடுங்க வேண்டிய சூழ்நிலை. ஒரு டேங்க்கு வந்து 700 ரூபாய் கொடுத்து தண்ணி எட்டுன்னு வந்து ஊற்றி தான் பிடிங்கிருந்துங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா மழை வந்து அடிக்கடி பேஞ்சிட்டே இருக்கிறது. ஒரு அளவுக்கு பரவாயில்ல, விளைச்சலும் பரவாயில்ல. ஆனால் மருந்து அடிக்கிறது, தண்ணி மருந்து போடுறோங்க. வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 1.5 ஏக்கராவுக்கு வந்து 35,000 ஆகுது. இதனால வந்து வருண பகவானுக்கு தான் நன்றி சொல்லிக்கிறேன் நான். வந்து
தொடர்ந்து ஒரு நாள் ஒரு நாள் மழை பெஞ்சு
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மழை பெய்யறதுனால வருண பகவானுக்கு தான் நன்றி சொல்லிக்கிறேன்.
அதாவது நான் நிலக்கடலை வந்து 1.5 ஏக்கரை போட்டேன். போன பீட்டு வந்து 700 ரூபாய் கொடுத்து 10 டேங்க் ஊற்றி பிடுங்கினேன். இந்த முறை மழை ஒரு நாள் விட்டு ஒரு நாள், வாரத்துக்கு ஒரு நாள் பெய்யறதுனால சிக்கல் பார்க்குது. எனக்கு ஒரு 35,000 எனக்கு செலவு. நிலக்கடலை வந்து இந்த போன பீட்டு 2700 800 போச்சு. இந்த பீட்டு அதே தான் ரேட்டு போகுது. ஓரளவுக்கு நம் கடவுளுக்கு பகவானுக்கு தான் நன்றி சொல்லலாம்.
இந்த ஊர்ல எத்தனை ஏக்கரா போடுவாங்க?
இந்த ஊரில் வந்து எல்லாம் ஒரு 200 ஏக்கராவுக்கு போடுவாங்க நிலக்கடலை. போடாத ஒன்றும் போக மாட்டாங்க, எல்லாம் போட்டுக்கிறாங்க.
எல்லாம் 200 ஏக்கரா போட்டுக்கிறாங்க. ஓரளவுக்கு இந்த வீட்டு மழை பெஞ்சதுனால பரவாயில்ல.
தண்ணி டேங்க் என்ன எவ்வளோ விலை வரும்?
தண்ணி டேங்க்கு அதான் 700 ரூபா வருதுங்க. போன வீட்டு எடுத்து ஊற்றி தான் கலக்கா பிடுங்குச்சு. இந்த முறை வந்து இதான் மழை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பெய்யறதுனால ஓரளவுக்கு செல் பார்க்குது. இந்த வீட்டு மகசூல் கடல் மகசூல் வந்துடும். கடவுளுக்கு நன்றி தான் சொல்லணும் நாம்.
2025.